தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாட்டின் புதிய ஊழியம் என்ற தலைப்பில் இன்றைய சிறு தியானம் என்னவென்றால், ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவராக ஆக்கினார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்தவ மக்களுக்கு சொல்கிற விதம் எழுதின காரியத்தை பார்க்குறோம். ஆகவே புது உடன்படிக்கையினுடைய ஊழியக்காரர் தான் புதிய ஏற்பாட்டின் ஊழியக்காரர் தவிர அவங்க பழைய ஏற்பாட்டு ஊழியர்கள் ஆக முடியாது. பழைய ஏற்பாட்டு ஊழியர்கள் வந்து நியாயப்பிரமாண போதகர், வேதபாரகர், பரிசேயர், லேவி வம்சத்திலிருந்து ஒதுக்கப்பட்டு பிரித்து எடுக்கப்பட்டவங்க. அது வந்து இஸ்ரேல் ஜனங்களுக்கு அந்த பன்னெண்டு கோத்திரங்களுக்கு உட்பட்டவங்களே தவிர உலகம் முழுவதுக்கும் அது அமுலாகாது, உலகம் முழுவதுக்கும் அது சொந்தமாகாது, உலகம் முழுவதுக்கும் அது பொருந்தாது. அது இயேசு கிறிஸ்து வராத காலம். அதனால் அது வந்து எழுத்துக்களால் உண்டான மரணத்துக்கு எதுவான ஊழியம் செய்த மோசேன்னு இதுலேயே ஏழாம் வசனத்தில் போட்டிருக்கு. மரணத்துக்கு எதுவான ஊழியம்னே போட்டிருக்கு. அந்த ஊழியம் வேறு, இந்த ஊழியம் வேறு. அதாவது ஒன்பதாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஆக்கினி தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம், நீதியை கொடுக்கும் ஊழியம். அந்த ஊழியம் இந்த ஊழியம், ஒளிந்து போகிற ஊழியம், நிலைத்திருக்கிற ஊழியம். அந்த மகிமை வேறு, இந்த மகிமை வேறு. இப்போ செக்கினா செக்கினா மகிமைன்னு சொல்கிறான் இல்லையா, அந்த மகிமையை தான் அந்த செக்கினா மகிமைன்னு சொல்கிறான். புதிய ஏற்பாடு ஊழியம் மகிமை அது அல்ல. ஆனால் அவங்க தெரியாமல் அந்த பேரை வச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ லேவி ஊழியம்னே சிலர் வச்சுருக்கானே, தெரியாமல் தானே. இயேசுவே லேவியர் இல்லைல்ல, அவர் சீடர்கள் முழுவதும் அப்போஸ்தலர் முழுவதும் லேவியர் ஒருத்தரும் கிடையாது, மாம்சத்தின்படி கூட கிடையாது. ஆவிக்குரிய ரீதியில் உலகமெங்கும் சர்வ சிருஷ்டிக்கு போய் சுவிசேஷம் சொல்லுங்கன்னு சொன்னார்ல, அது லேவியர்கள் செய்யாத ஊழியம். லேவியர்கள் பழைய ஏற்பாட்டில் அப்படி சகல சிருஷ்டிக்குமா அவன் ஜாதி வரி பிடிச்சவன், அவனை தவிர வேறு எவனும் அந்த கோத்திரத்தில் கூட எவனும் வேறு கோத்திரம் கூட ஊழியத்துக்கு வரக்கூடாது, நாங்கள் தான் வ வருவோம்னு சொன்னவங்களாச்சே. அவன் இனத்தையே அவன் பகைக்கும் போது ஊழியத்துக்கு லாய்க்கில்லைன்னு சொல்லும் போது மற்ற இனத்தை ஊழியக்காரனாக தேர்ந்தெடுப்பானா?
இப்போ இந்த பிராமணர்கள் வந்து நாங்கள் தான் பூசை செய்யணும், எங்கள் நாங்கள் நெத்தியிலேருந்து பிறந்தவங்க, நாங்கள் தான் ஐயர், மற்ற மற்ற இனமெல்லாம் பூசாரியாக வரக்கூடாது சொல்கிறான்ல, பிழைப்புக்கு ஏமாற்றி. அதுதான் பழைய ஏற்பாடு, அதான் யூதர்களுடைய முறை, லேவியினுடைய காரியம். அதனால் தேவ பிள்ளைகளே, பகுத்தறிவு உள்ளவங்களாக இருந்து அதை புரிஞ்சுக்குங்க. பவுல் சொல்கிறான், பவுலும் இப்போ யூதன் தான், பர பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணத்தில் வைராக்கியம் உள்ளவன் தான், வேத பண்டிதர் தான், பெரிய அறிவாளி தான். அவன் இயேசுவால் சந்திக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்ட பிறகு அப்போஸ்தலனான பிறகு இந்த ப வார்த்தையை சொல்கிறான். புது உடன்படிக்கை ஊழிய ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே, அவரும் இல்லை, எத்தனையோ பேரில் அவரும் அப்படி இல்லை, அவரே, அந்த ரே அவர் தான். அதான் அழைப்பு. இன்றைக்கி உள்ள ஊழியக்காரன் என்னை இந்த பாஸ்டர் ஊழியத்துக்கு ஏற்படுத்தினார், இந்த பிஷப்பு அபிஷேகம் பண்ணி ஏற்படுத்தினார், இந்த போப்பு எங்களுக்கு தலைவர் அவர் தான் நியமித்தார், இந்த ரெவரண்டு தான் எங்களுக்கு அனுப்பிவிட்டார். அழிந்து போகிற நாசியில் சுவாசம் உள்ள, பொய் பேசுகிற, அரசியலில் உள்ள, உபதேச மாறுபாடு உள்ள இந்த நாதாரிகள்லாம் தெரிந்து கொள்ளப்பட்டது தான் நீ இருக்கிற ஊழியம். புரிஞ்சுக்க. அன்னைக்குள்ள ஆதி அப்போஸ்தலர்கள் அவரே எங்களை தகுதி உள்ளவராக்கினார். எங்கள் தகுதி எங்களால் உண்டானதல்ல, தேவனாலே உண்டானதுன்னு இருக்கு. எங்களால் உண்டான தகுதி என்னென்னா டிடி, டாடி, டா ரெவரண்ட்டு, ரெவரண்டு, டாக்டர் பட்டம், அதெல்லாம் இவங்களால் உண்டான தகுதி. ஆனால் தேவனால் உண்டான தகுதி ஒரு பட்டமும் கிடையாது, ஒரு பதவியும் கிடையாது. பேதைகள், பைத்தியங்க, அற்பமாக எண்ணப்பட்டவங்க, இல்லாதவங்க, ஒதுக்கப்பட்டவங்க, தள்ளப்பட்டவங்க, அவங்க மூலமாக கர்த்தர் பே பேசி கிரியை செய்து உபதேசங்கள் பண்ணி அவங்கள கர்த்தர் டாப்பில் நடத்துகிறாருன்னா தேவனாலே உண்டானது, மனசனால் உண்டானதில்லை. இப்போ என் ஊழியம் தான் தேவனாலே உண்டானது. நான் பெரிய அறிவாளியோ, படிப்பாளியோ, பணக்காரனோ, என் பேக்ரவுண்டு பெரிய ச ராயல் ஃபேமிலியோ கிடையாது. எளிய மக்கள், எளிய பாமர மக்கள், ஒரு தகுதியும் கிடையாது, ஒரு பட்டமும் கிடையாது, ஒரு மேன்மையும் கிடையாது. ஆனால் இப்போ நான் இப்போ எல்லாருக்கும் பேசிக்கிட்டு இருக்கேன். எவன் பட்டம் பெற்றானோ, எவன் இது பண்ணானோ, எல்லாத்துக்கும் நான் பேசுகிறேன், நான் பிரசங்கம் பண்ணுறேன், அவங்கள கண்டனம் பண்ணுறேன், குறை சொல்கிறேன், அவங்கள வையிறேன், திட்டுறேன், முட்டாத்தனமாக இருக்கீங்களான்னு சொல்கிறேன். பதில் பேச முடியுமா? மறுத்து சொல்ல முடியுமா?
காரணம், தேவனாலே என் ஊழியம் உண்டாகுது. அவன் மனசனால் உண்டாயிருக்கான், வெக்கப்பட்டு போகிறான், பதில் பேச முடியல. நான் தைரியமாக பேசுகிறேன், ஏன்? தேவனாலே என் ஊழியம் உண்டானது. அதான் புது உடன்படிக்கையின் ஊழியர். பழைய உடன்படிக்கைன்னா நான் வர முடியுமா? நான் ஊழியக்காரனாக வர முடியும்? இயேசுவே வர முடியாது. முத அவர் யூதா இல்லை, மோசே கூட யூதா யூதர்களை பற்றி ஒன்றும் சொல்லலைன்னு எபிரேயர் ஏழாம் அதிகாரம் பதினொன்றுலேருந்து இருக்குது. ஆசாரிய ஊழியம் முழுவதும் லேவி முறைமைக்கு உட்பட்டது தான். அந்த முறையில் முறையில் வராத இயேசு யூதா வம்சத்திலிருந்து இயேசு வர்றாருன்னு வந்திருக்காருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த கோத்திரத்தை பற்றி மோசே ஊழியத்தை பற்றி ஒன்றும் சொல்லலையேன்னு இப்போ அங்கே எபிரேயர் நிறுவனம் எழுதுனவங்க சொல்கிறாங்க. அவன் ஒன்றும் சொல்லலை, என்ன தெரியல அவனுக்கு. மறைவானது கர்த்தருக்கே உரியது, வெளிப்படுத்தப்பட்டது நியாயப்பிரமாணம் தான் இஸ்ரேல் ஜனங்களுக்கு அவன் சந்ததிகளுக்கு உண்டானதுன்னு செத்தானே தவிர, உபாகமம் இருபத்தொம்போது இருபத்தொம்போதில் அந்த மறைவானதுன்னு இருக்கு இல்லையா, உலகத்தோற்றம் முதல் மறைந்திருந்த அந்த ரகசியங்களை தான் இயேசு புதிய ஏற்பாட்டில் விளக்குனார். மத்தேயு பதிமூணு முப்பத்தஞ்சில் உலகத்தோற்றம் முதல் மறைந்திருந்த ரகசியங்களை சொல்கிறேன். அதில் பதினோராம் வசனத்தில் பரலோகராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படலைன்னு சொல்லி யூதர்களை அவர்களோ அவர்களுக்கோன்னு சொல்கிறாரு. உங்களுக்கோன்னு சொல்கிறது சொந்த சீசர்கள், சொந்த ம ஊழியர்களை சொல்கிறாரு. அந்த லிஸ்ட்டில் தான் நம்ம வந்திருக்கோமே தவிர அவர்களுக்கோ என்ற இடத்துக்கு நம்ம வரல, வர முடியாது. அதனால் மக்களே, ஊழியர்களே, தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க, உங்கள் ஊழியம் மனசனால் உண்டானதா தேவனால் உண்டானதா? பழைய உடன்படிக்கையா புது உடன்படிக்கையா? நீ லேவி முறைமைக்கு உட்பட்ட நியாயப்பிரமாண போதகரா, இயேசு கிறிஸ்துவால் அழைக்கப்பட்ட புது உடன்படிக்கையின் ஊழியக்காரரா? நீ அந்த ஊழியம் ஊழியத்தில் இருக்கிறியா, இந்த ஊழியத்தில் இருக்கிறியா? நீ மரணத்துக்கு எதுவான ஊழியம் செய்த மோசேயை பின்பற்றுறியா, திறப்பு வாசல் வாசல்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவாகிய இவரை பின்பற்றியா? ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் அவன் என்னை பின்பற்ற கடவான்னு யோவான் பன்னெண்டு இருபத்தி ஆறில் இருக்குது. அதையே மாற்றிட்டானே. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவான கனம் பண்ணுவார், மாற்றிட்டான். மேலே அதை எது முக்கியமோ அதை எடுத்துட்டு கீழே உள்ளதை மேலே இழைச்சி மாற்றிட்டான் ஐயா. நிபந்தனையின் பேரில் தானே ஆசீர்வாதம் இருக்குது. ஒருவனுக்கு ஊழியம் செய்தால் என்னை அவன் பின்பற்றணும், நான் இருக்கிற இடத்துல அவனும் இருக்கணும். இந்த மாதிரி என்னைய அவன் பின்பற்றி ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார். அந்த வசனத்துடைய தத்துவம் தான்.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவான கனம் பண்ணுவார்னா இயேசுவை பின்பற்றினதை எடுத்துட்டான். ஏன் அப்படின்னா அவன் ஸ்தாபனத்தை பின்பற்றுறான், பிஷப்பை பின்பற்றுறான், போப்பை பின்பற்றுறான், அவன் மூத்த போதகரை பின்பற்றுறான், இன்னும் பெரிய பெரிய தலைவர்களை பின்பற்றுறான், பாரம்பரியங்களை பின்பற்றுறான். அப் அதுதானே இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. உலகத்தில் முப்பதாயிரம் ஸ்தாபனங்கள் இருக்கானா மா எப்படி வழங்கும்? முப்பதாயிரம் ஸ்தா ஸ்தாபனமாக இயேசு ஸ்தாபிச்சார். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன்னு ஒருமையில் தான் சொன்னார், பன்மையில் சொல்லலை. அந்த சபை எங்கே இருக்குது? யார் அந்த சபை தலைவர்? யார்? இயேசு. மூலக்கல் இயேசு. அஸ்திபாரம் யார்? அப்போஸ்தலர்கள். அவங்க மேலே தான் நம்ம கட்டப்படுறோம், அதுதான் எடுத்துக்கொள்ளப்படும், மற்றதெல்லாம் கைவிடப்படும்னு எபேசியர் ரெண்டு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரை இருக்குது. ஒன்று கொரிந்தியர் மூணு பதினொன்றில் போட வந்து போடப்பட்ட அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவே அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாதுன்னு சொல்கிறாரு. முடியாதுன்னு சொல்லலை, கூடாது. முடிய போய்த்தான் எவ்வளவோ அஸ்திபாரம் மணலில் கட்டியிருக்கான். மத்தேயு ஆறு இருபத்தி நாலில் ரெண்டு எஜமானங்களுக்கு ஊழியம் செய்ய உங்களால் கூடாதுன்னே சொல்கிறார். பழைய ஏற்பாட்டு ஊழியம் செய்வேன், புதிய ஏற்பாட்டு ஊழியம் செய்வேன், மண்ணையும் திம்பேன் சோத்தையும் திம்பேன் மாதிரி இருக்குது. கொஞ்சம் புளித்தமா முழுமாவே எப்போ பண்ணுவோம், எல்லாத்தையும் கெடுத்துரும். தெய்வ தெய்வ மக்களே, ஊழியர்களே, தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. நாம் பழைய எழுத்தின்படி அல்ல, மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தின்படி அல்ல, ஒளிந்து போகிற மகிமையுடைய அந்த ஊழியம் உடையவர்கள் நாம் அல்ல. பழைய ஏற்பாடு ஊழியம் முக்காடுன்னு அதில் போட்டிருக்க, அது கிறிஸ்துவால் நீக்கப்பட்டதுன்னு போட்டிருக்க. அந்த நீக்கப்பட்ட புது உடன்படிக்கையில் தான் நம்ம இருக்கிறோமே தவிர பழைய ஏற்பாடு முக்காடில் நம்ம இல்லை. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அது வந்து நிழலாட்டமாக புரிஞ்சுக்கங்க, அதை பார்த்துக்குங்க, இதை தெரிஞ்சுக்கிங்களே தவிர கடைப்பிடிக்காதீங்க. கடைப்பிடிப்பது இயேசு கிறிஸ்துவுடைய அப்போஸ்தல புதிய ஊழியம்தான். புதிய ஏற்பாட்டின் புதிய ஊழியம் என்ற தலைப்பில் இதை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். தேவ பிள்ளைகளே, மகிமையை அழிந்து போகிற மகிமை, ஒளிந்து போகிற மகிமை, அதுவே நீ செக்கினா செக்கினான்னு போட்டீங்கன்னா நிலைத்திருக்கிற மகிமையை எங்கப்பா சொல்ல போகிற? நீதியை கொடுக்குற ஊழியம் இருக்கு, அது ஆக்கினி தீர்ப்பு கொடுக்க ஊழியம், தண்டனை கொடுக்குற ஊழியம், அதான் உன் ஊழியமா? நீ யார்? முத புறஜாதி தானே. இயேசுவை விசுவாசிச்சதுனால உன் பேர் என்ன? கிறிஸ்தவன். யூதர்கள் வந்து இயேசுவுக்கு சீசர் ஆகலை. அவங்க அவங்க மோசேயின் சீசர்கள்னு அவங்க வாயாலேயே சொன்னாங்க. யோவான் ஒம்போதாம் அதிகாரம் இருபத்தெட்டில் அந்த குருடனை தள்ளிவிட்டு நீ தாண்டா அவன் சீசன், நீங்கள் சீசரான மன சீசராக அவருக்கு சீசராக மனதுண்டுவா அப்படின்னு கேட்குறான். ஏன்னா அவங்க துருவி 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 எப்படி சுகமாக்கினார், எப்படி கண்ணை திறந்தார், துருவி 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 கேட்குறாங்க இல்லையா? இவனுக்கு சரி பரவாயில்ல சீசராக நினைக்கிறாங்க போல் இருக்கணும். இல்லைப்பா நீ தான் அவன் சீசன், நாங்கள் மோசேயின் சீசர்கள்னே சொன்னாங்க. அப்போ மோசேயின் சீசர்களாக உள்ளவன் இயேசுவுக்கு சீசர் இல்லைல்ல. இயேசுவுக்கு சீசர் இல்லாதனால அவனுக்கு அவனுக்கு கிறிஸ்தவங்கன்னு பேர் வரல இல்லை. கிறிஸ்தவங்க பேர் வராதவனை கோல் மாடலாக, மாதிரியாக, முன்மாதிரியாக, தற்கூரி முட்டாத்தனமாக அதை பற்றியே நீ கிறிஸ்தவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறிய, அது நியாயமா? கிறிஸ்தவன்னா யார்? இயேசுவின் சீசன். சகல ஜாதியிலையும் சீசராக்குங்கன்னு சொல்கிறாரு. ஜாதி மதம் எல்லாத்தையும் இங்கே எல்லாரையும் சீசராக்குங்க. நான் உபதேசம் கட்டளையிட்ட யாவையும் கை கொள்ளும்படி உங்களுக்கு உபதேசம் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. அந்த புது உடன்படிக்கையுடைய ஊழியம். அதனால் கிறிஸ்தவர்களே, ஊழியர்களே, மக்களே, வெளிப்படைங்க. எழுப்புதல் உண்டானா இயேசுவை பின்பற்றுவோம். அவர் இருக்கிற இடத்துல நாமளும் இருப்போம். அவர் இப்போ எங்கே எங்கே இருக்கார்? பிதான் வலது பாசத்தில் நமக்காக பரிந்து பேசிக்கிட்டு இருக்காருன்னு ஒன்று யோவான் ரெண்டாவது அதிகாரத்தில் இருக்கு இல்லையா? அங்கே நம்ம இருப்போம். உடல் இங்கே இருக்குது, ரட்சிக்கப்பட்ட ஆத்துமா அவர்கிட்ட இருப்போம், அவர்கிட்ட உட்காருவோம். போட்டிருக்கு, அப்படி போட்டிருக்கு எபேசியரில் ரெண்டாவது அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இருக்குது. எழுந்து அவரோடு கூட உட்காரவும் செய்தாருன்னு இருக்கு. அந்த உள்ளான மனுஷன் ஒன்று பேதுரு ஒன்று ஒம்போதில் முதல் பலன் ஆத்துமா ரட்சிப்பு போட்டிருக்கு. விசுவாசத்தின் பலனாகி ஆத்துமா ரட்சிப்பு பெறுகிறேன். ரட்சிக்கப்பட்டீங்க, ரட்சிக்கப்படுகிறேன், ரட்சிக்கப்படுவோம் என்று ரட்சிப்பில் மூணு விதம் இருக்குது. இந்த முத முத ரட்சிக்கப்பட்டது ஆத்துமா. ஆவியில் ரட்சிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கோம், இன்னும் நம்ம ரட்சிக்கப்படலை, முழுமையாக பட்டுக்கிட்டே இருக்கோம். சரீரத்தில் ரட்சிக்கப்படலை, ரட்சிக்கப்படுவோம். அதான் சரீர மீட்புன்னு சொல்லி ரோமர் எட்டு இருபத்தி மூணில் இருக்குது. மீட்புன்னா ரட்சிப்பு, சரீர மீட்புன்னா ரட்சிப்புன்னா சரீர சாவே இல்லாமல் எடுத்துக்கொள்ளப்படுறது. என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு என்னை விசுவாசிக்கிறவன் என்றென்று மறியாமல் இருப்பான்னு சொன்னாரே யோவான் பதினொன்று இருபத்தஞ்சில் மார்த்தாளுக்கு. அந்த அதுதான் என்றென்றும் மரணத்தை காணாதபடி ஏனோக்கு எலியா போனது ஒரு அடையாளம். அது அது நமக்கு ஒரு அடையாளம், அடையாளம் நிழல். நிஜத்துக்கு ஒரு கூட்டம் காணாமல் போக போகுது இன்னும் வர்ற காலத்தில். ரகசிய வருகைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி பைபிளில் இருக்கான்னு சிலர் கேட்குறாங்க.
ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றில் இதோ ரகசியத்தை சொல்கிறேன்னு பவுல் சொல்கிறான் இல்லையா? அதே நிகழ்ச்சியே கர்த்தருடைய வருகைன்னு சொல்லி ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறில் கர்த்தருடைய வருகைன்னு சொல்லும்போது அது ரகசியம், இது கர்த்தருடைய வருகை ரெண்டையும் இணைக்கும் போது ஒரே நிகழ்ச்சி தான், ஒரே ஆக்கியம் தான், ஒரே கருத்து தான், ஒரே சம்பவம் தான். ரகசிய வருகைன்னு நம்ம இணைக்கிறோம், இணைச்சி சொல்கிறோம். அது என்ன தப்பு? அது எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு கேட்டால், மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்தில் இருபத்தொன்னில் இயேசுன்னு இருக்குது, மத்தேயு ரெண்டாம் அதிகாரத்தில் கிறிஸ்து பிறந்திருக்கிறாருன்னு இருக்குது. இயேசு கிறிஸ்துன்னு இணைச்சி நம்ம சொல்கிறது இல்லையா? சொல்லக்கூடாதா? தப்பு அது. ஒரே ஆக்கியம் தானே, ஒரே கருத்து தானே. அது எப்படி பொருந்துமோ சொல்லலாமோ அதே மாதிரி இதையும் சொல்லலாம். ரகசிய வருகை சொல்லலாம். அதான் சரீர மீட்பு எடுத்துக்கொள்ளப்படுவது. மரணமே உன் கூரெங்க, பாதாளமே உன் ஜெயம் எங்க, அந்த ஓசியா தீர்க்கதரிசியில் உள்ளது. அப்போ தான் நிறைவேறும்னே போட்டிருக்கு. அந்த வார்த்தை அன்னைக்கு நிறைவேறும்னே பவுல் சொல்கிறான். அதனால் தேவ பிள்ளைகளே, மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாறும். இதில் பதினெட்டில் இருக்குது, ஒன்று ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினெட்டில் மகிமையின் மேல் மகிமை அடைந்து நம்ம மறுரூபப்படுறோம். செக்கினா மகிமையில் இருந்தீங்கன்னா ஒளிந்து போகிற மகிமை, அதில் ஒரு வட்டம் போட்டு அதிலேயே கிடக்க வேண்டியதுதான். இப்போ ஒரு மெ மெர்க்குரி இருக்குது, லைட்டு வெளிச்சந்தான், பவர் தான், நல்லா தான் இருக்குது, குறை சொல்லலை. சூரியனோடு இணைக்க முடியுமா? சூரியனோடு இந்த மெர்க்குரி போட்டி போட முடியுமா? இயேசு தான் சூ ஊழியன் தான் சூரியன். அந்த சூரியன் பரலோகத்தில் இருக்கிறதுனால தான் வெளிப்படையான சூரியனோ சந்திரனோ வேண்டுவதில்லைன்னு போட்டிருக்காங்க. ஏன்னா இவர் இவர் தான் விளக்கு, இவர் தான் ஒளி. இவரை விட வேறு என்ன? மத்தியானத்தில் சவுல் தரிசனமாகும் போது ரெண்டு கண் அவிஞ்சு போய் மூணு நாளாக பார்வை இல்லாமல் போயிட்டு போகிற அளவில் அந்த பெரிய மத்தியான வெயில்லையே அதிக சுடரொளி பேரொளி உண்டாகிற மாதிரி இயேசு இருக்காருன்னா எப்படி மகிமை அது? அந்த மகிமை தான் ஓ மகிமையாக இருக்கணுமே தவிர செக்கினா மகிமை சொக்கினா மகிமைன்னு சொல்லி பழைய ஏற்பாட்டை போடுற போட்டுக்கிட்டு தற்கூரி மாதிரி தெரியாத மாதிரி இது வரைக்கும் இருந்துட்டா இனிமேல் மாற்றிக்க மாற்றிக்க. காலுக்கேற்ற செருப்பா, செருப்புக்கேற்ற காலா? காலுக்கேற்ற செருப்பு தான், செருப்புக்கேற்றபடி காலை வெட்டிக்கிற முடியுமா? நீங்கள் அப்படித்தானே வே போர்டு போட்டாச்சு, ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு, டெஸ்ட் பண்ணியாச்சு, சொல்லிட்டோம், அதை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி வசனம் கரெக்டாக இருந்தாலும் உபதேசம் கரெக்டாக இருந்தாலும் அதை மாற்றி மாற்றக்கூடியது மாற்றாமல் மாற்றக்கூடியதை மாற்றாமல் எது உண்மையோ அதை மாற்றி இப்படித்தான் ஊழியர்கள் சரி கட்டுற மாதிரி. இது பெரிய அபாயம் இல்லையா? இயேசுவை விட உனக்கு ஸ்தாபனம் முக்கியமா, பேர் முக்கியமா, தலைவர் முக்கியமா, இன்றைக்குள்ள கள்ள அப்போஸ்தலர்கள் முக்கியமா, கள்ள தீர்க்கதரிசிகள் முக்கியமா, கள்ள சகோதரர்கள் முக்கியமா, மனசனால் நியமிக்கப்பட்ட ஸ்தாபனங்கள் முக்கியமா, சொத்து சுகம் பணம் முக்கியமா? இன்றைக்கி பாகிஸ்தானில் பாருங்கள், வெள்ள சேதம் எத்தனை பேர் அரைச்சிட்டு போகுது. அமெரிக்காவில் எவ்வளவு அழிவு தண்ணி, எத்தனை கார்கள் சோப்பு டப்பா மாதிரி மிதங்குது, எவ்வளவு காரு, எவ்வளோ வண்டி, எவ்வளவு கட்டடங்கள், எவ்வளோ உயிர்கள் சேதம். மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினா அவனுக்கு லாபம் என்ன மகனே? அதற்கு ஈடாக என்னத்தை கொடுப்பா என்று மத்தேயு பதினாறு இருபத்தி ஆறில் கேட்குறாரு. பதில் பேச முடியுமா? ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினால் தன்னைத்தானே வெறுத்து, ஒன்று, தன் சிலுவை எடுத்துக்கொண்டு, ரெண்டு, என்னை பின்பற்ற கடவான். மத்தேயு பதினாறில் இருபத்தி நாலு பேதுருவை சொல்கிறார், ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினா, முத விரும்பணும். இயேசுக்கிட்ட பணமோ பங்களாவோ காரோ வசதியோ உலக பிரகாரமான காரியமோ இயேசு கொடுக்கல, கொடுக்க மாட்டார். அதை வாக்கு சொல்லி அவர் வர சொல்லலை, கிடையாது. அவன் நம்முடைய அவருடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்குது. இந்த பூமியில் அவருக்காக ப ஊழியம் செய்யணும், பாடுபடணும், கஷ்டப்படணும், துன்பப்படணும். அநேக உபத்திரங்கள் வழியாக தான் பரலோகத்துக்கு வரணும். இடுக்கும் ஒடுக்கமான வழியில் தான் ஜீவனுக்கு போகணும்னு சொல்லிட்டார். பொருளாசை குறித்து எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லிட்டாரு. ஐஸ்வர்யவான்களே உங்களுக்கு ஐயோன்னு சொல்லிட்டாரு. ஊழியத்துக்கு போகும்போது பணப்பையை கொண்டு போகாதீங்கன்னு சொல்லிட்டாரு. அதை அவர் ஊழியம். அதை நீ அறிஞ்சு அவரை பின்பற்ற விரும்பினால் உன்னை நீ வெறுக்கணும். ஏசி இல்லாமல் தூங்க முடியாது, ஏசி காரு காரு இல்லாமல் முடியாது. உன்னை நீ வெறுக்கணும். சினிமா ஸ்டார் மாதிரி நீ ட்ரெஸ் பண்ணுற, உன்னை வெறுக்கணும், வெறுக்கணும் உன்னை. எல்லாத்துலேயுமே நீ தாழ்மையை கண்டுபிடிக்கணும், இயேசுவை போல மாறணும். அப்புறம் உன் சிலுவை நீ எடுக்கணும். அவர் சிலுவை நீ எடுக்க முடியாது. தன் சிலுவை, உன் சிலுவை. சிலுவைனா பாடு, கஷ்டம், துன்பம். அது எப்போ வரும்? ரெண்டு தீமோத்தேயு மூணு பன்னெண்டில் ஒருவன் கிறிஸ்தவனாக இருப்பதினால் தெய்வ பக்தியாக நடக்க மனதாக இருக்கிற யாவரும் துன்பப்படுவாங்கன்னு போட்டிருக்கு. கிறிஸ்தவனாக இருந்தாலே, தெய்வ பக்தியாக நடக்க நினைச்சாலே, நேர்மையாக இருந்தாலே கஷ்டம் துன்பம். உன் வீட்டை வீட்டம்மா பகைக்கும், உன் மனைவி பகைக்கும், உன் பிள்ளை பகைக்கும், உன் சொந்தக்காரன் பகைப்பான், உடன் ஊழியர்கள் பகைப்பாங்க. உண்மையாக இருந்தால் பகைப்பாங்க.
எல்லாரும் உங்களை பகைச்சா நீங்கள் பாக்கியவான்னு சொல்கிறார். என் நாமத்து நிமித்தம். ஒருவன் கிறிஸ்தவனாக இருப்பதனால் பாடுபட்டால் அவன் வெக்கப்படக்கூடாதுன்னு ஒன்று பேதுரு நாலு பதினாறில் இருக்குது. தேவனை மகிமைப்படுத்த கடவுள். இயேசு அப்படித்தானே பாடுபட்டார், அப்போஸ்தலர்கள் அப்படித்தானே பாடுபட்டாங்க, நீயும் அப்படித்தானே பாடுபடணும். அதனால் தேவ பிள்ளைகளே, புது உடன்படிக்கையும் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே ஸ்தாபனம் அல்ல, பிஷப் அல்ல, போப்பல்ல, இன்றைக்குள்ள எந்த நாதாரியும் கிடையாது, அவரே. இன்றைக்கு உள்ளவங்க எப்படி அதை கண்டுபிடிக்கணும்னா, அப்போஸ்தலர்களை பின்பற்றியா, நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல் என்னை பின்பற்றுங்கன்னு ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஒன்றில் சொல்லிட்டானே. இயேசு சொன்னார்ல என்னை பின்பற்றுங்கன்னு. இயேசுவை பின்பற்று, அப்போஸ்தலர்களை பின்பற்று. அப்படி நீ ஒரு வைராக்கியம் உனக்கு வரும்போது, ஓ எண்ணம் வரும்போது, நீ உண்மையிலே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன்னு அர்த்தம். தேவனால் தெரிந்து கொண்டால் ஒளி அந்த வைராக்கியம் வராது, அந்த வீரம் வராது, அந்த தைரியம் வராது. நான் அதுக்கு ஒரு கோல், ஒரு உதாரணமாக எடுத்துக்க. நான் ஒரு எளிய ஊழியக்காரன், என் பேக்ரவுண்டை பாரு, எல்லாம் நான் எந்த வகையிலையும் பணக்காரனோ வசதி உள்ளவனோ பெரிய அறிவாளியோ கெட்டிக்காரனோ கிடையாது. எளிய ஊழியக்காரன், தைரியமாக பேசுகிறேன், துணிஞ்சு பேசுகிறேன், கரெக்டாக பேசுகிறேன். காரணம், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதுக்கு இது அடையாளம். அது மாதிரி நீயும் இருந்தால் நீ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். இந்த செய்தியை கேட்டு அப்படி இந்த அழைப்பு இருந்தால் கண்டிப்பாக நீ வந்துடுவ, நிற்க மாட்டேன். கண்டிப்பாக எப்படி காந்தம் வரும்போது அந்த இரும்பு முழுவதும் டக்கு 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 டக்குன்னு எப்படி ஒட்டுதோ அதுபோல் உண்மை உள்ள ஊழியக்காரன் நிச்சயமாக என்கிட்ட வந்துடுவான். என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். நீங்கள் ஆடுகளாக இராதனால செவி கொடாமல் இருக்கீங்கன்னு சொல்லி யூதர்களை சொன்னார் இயேசு மத் யோவான் ப பத்தாம் அதிகாரத்தில். அது மாதிரி நீ இயேசுவின் ஆடாக இருந்தால் இயேசுக்கு செவி கொடுப்ப. ஞானமுள்ளவனும் இதில் விளங்கும், புத்தி உள்ளவன் தான் கணக்கு பார்ப்பான், காது உள்ளவன் தான் கேட்பான், எல்லாரும் கிடையாது. அன்னைக்கே சொல்லிட்டாரு. அதுக்கு தான் சிறுமந்தேன்னு சொன்னார். அதில் நீ மெம்பர் ஆகணும், அதில் நீ வந்து ஐக்கியமாகணும். இந்த புது உடன்படிக்கையின் ஊழியராக நீ வரணும். அதனால் பழைய காரியங்களை புதிய காரியங்களை பகுத்தறிங்க, யோசிங்க, டயம் எடுத்துக்கங்க. அதுக்காக நான் உடனே வாங்கன்னு சொல்லலை, நல்லா யோசிங்க, தியானிங்க. நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. நாளைக்கு ஒரு பதிவில் சந்திப்போம்.